வணக்கம் kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது இளமை பொங்கல் powered by Viking and Srikumaran Thanga Maligai, associate sponsor ARC fertility and research centre. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பயங்கர வேர்சடைலான பயங்கர ப்ராமிசிங்கான ஒரு ஆக்டர் தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். ஆக்சுவலி நானே அவரோட பெரிய பெரிய ஃபேன். என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் கூட்டத்தையே சேர்த்து வச்சிருக்காரு through his acting and very good heart. So அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுல இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு டேலண்டட் அண்ட் வேர்சடைல் ஆக்டரை நம்ம சும்மா கூப்பிட்டெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஆடல் பாடலோட ஒரு மாசான intro. Let's welcome Harish Kalyan on stage.
மன்மத அழகில் மன்மத அழகில் மானிவ விழுந்தாளா, பொன்னிவ அறிவில் பொன்னிவ அறிவில் புலிதான் சரிஞ்சானா. மாப்பிள்ளை மொழியோ மாப்பிள்ளை மொழியோ வெக்கத்தில் விளையாட, பொன்னிவ விழியோ பொன்னிவ விழியோ எதையோ எடை போட. அனுபவமே இல்ல ஆனாலும் பரவாயில்ல, தைரியமே இல்ல முடிஞ்சாண்டி இனிமேல. அவ கொஞ்சம் பழையவோ இவ கொஞ்சம் நெளியவோ ரகசியம் வெளிவருமா?
யாரு மேல குத்தம் என்ன ஊரு கேப்போமா, செஞ்ச தப்ப இன்னொரு டைம் செஞ்சு பாப்போமா. யாரு மேல குத்தம் என்ன ஊரு கேப்போமா, செஞ்ச தப்ப இன்னொரு டைம் செஞ்சு பாப்போமா.
ஏ பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு. ஏ பூவை தொடுத்து சேல மடிச்சு பொண்ணு வந்தாச்சு. கண்டத பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, பையன் தங்கம் மிஸ் பண்ணாத. சாரே சாரு யாரு பிரபுதோய் அள்ளி அள்ளி கொடுக்கும் பிரபுதோய். சாரே சாரு யாரு பிரபுதோய் அள்ளி அள்ளி கொடுக்கும் பிரபுதோய். பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு. ஏ பூவை தொடுத்து சேல மடிச்சு பொண்ணு வந்தாச்சு.
Welcome welcome welcome.
Thank you,
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
thank
but பயங்கரமான டான்ஸ் கலக்கிட்டாங்க எல்லாரும். பயங்கரமான ஓப்பனிங். உங்களுக்கு நிறைய கேள்விகள் வச்சிருக்கோம். உங்களை பற்றி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி please take your seat.
okay. அதுக்கு முன்னாடி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
So there is lot more to talk. Please take your seat.
Sir, thank you, thank you.
Welcome. First Harish, நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு சுற்றி போட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் பெண்கள் எல்லாம் வந்து நீங்கள் வேஷ்டி சட்டையோடு வந்த உடனே அப்படியே வேற எங்கேயும் பார்க்கல, உங்களையே தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதுக்கு ஒரு அழகா.
நான் வைக்கப்படணுமா? க்ளோஸ்அப் வைக்கிறாங்களா?
உண்மைதானா? ஐயோ வெக்கலாம் படுறீங்களேம்மா, இப்பதான் நானே பார்க்குறேன் வெக்கப்படுறதெல்லாம்.
ஒருத்தவங்க டவுட்டாக சொல்கிறாங்க, அவங்க சொல்லணுமா வேணாமா, தலையை ஆட்டி வச்சிருவோம் அப்படின்னு.
யாரு யார் அது? யார் அது?
அவங்க சிரிக்கிறாங்க.
ஆ மேல சொல்லுங்க, வெக்க வருதா இல்லையா?
இதோ மேலே அவங்க.
ஆ ஓகே. நீங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு ரொமான்டிக் ஹீரோ அப்படின்னாலே Harish Kalyan தான் ஞாபகத்துக்கு வராரு. இல்ல நான் பொய்யெல்லாம் சொல்லலைல்ல, இதுக்காக ஆமா ஆமா சொல்லுங்க.
ஆமாம் சார்.
ஆமா சார். ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சமீபத்தில் ஒரு பெரிய ஸ்டார் இப்போ நான் ரீசெண்டாக மீட் பண்ணேன். நான் பேர் சொல்ல விரும்பல. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் இந்த மாதிரி படம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி படம் பண்ணுறீங்க, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு விஷயம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். ஸோ எல்லாருக்குமே அவங்கவுங்க கரியரில் அந்தந்த காலகட்டத்துக்கு ஒரு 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 ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அது நம்ம படங்கள் பண்ணும்போது தான் நமக்கே அது என்னன்றது தெரியும். So over period of time வந்து அந்த விஷயம் வந்து கொஞ்சம் மாறும். ஸோ அந்த அடாப்ட் பண்ணிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம், சேலஞ்சிங்கான விஷயம் எந்த ஒரு ஆக்டருக்கும்.
கண்டிப்பா
ஸோ இப்போ இருக்கிற ஸ்பேஸில், இப்போ நான் இருக்கிற ஸ்பேஸில் எனக்கு அந்த மாதிரி படங்கள் நான் பண்ணால் ஆடியன்ஸ்க்கு பிடிக்குது அப்படின்றது ஆடியன்ஸோடைய கமெண்ட்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் படங்கள் பார்த்துட்டு வெளியே வரும்போது சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஸ்பேஸில் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, அண்ட் ஆடியன்ஸும் அதை ரசிக்கிறாங்க. பட் அடுத்தடுத்து வரப்போகிற படங்களில் வந்து அது கொஞ்சம் மாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா. ரீசெண்ட் டைம் அந்த ஸ்டாரோட போஸ்டர் பார்த்த வந்து நாங்க வந்து ரெண்டு ரெண்டு வாட்டி பார்த்தேன். ஐயோ இது பழைய போஸ்டரா இல்லைன்னா ஹரிஷ் கல்யாணா அப்படின்னு. எப்படி இருந்தது அந்த போஸ்டர்? எவ்வளோ ஷார்ப்பா இருக்காங்க.
அதுக்காக தானே பண்ணியிருக்கோம். அது கூட சொல்லலைன்னா எப்படி அப்புறம்?
யாருக்கு வந்து அவர்கிட்ட இருந்து ப்ரொபோசல் கேட்ட ஒரு I love you கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்னங்க அட பாவி, நான் ரெண்டு கையை தூக்கி இருப்பேன் இந்நேரத்துக்கு. பட் ஆங்கரா போயிட்டேன், சாரி. ஸோ எஸ்,
எனக்கு வந்து இஸ்பேட் ராஜா இதயராணி படத்தில் கௌதம்ன்ற கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் சொல்கிற மாதிரி
அந்த கண்ணமாலா வேணுமா? கண்டிப்பா.
லைட்டாக இருந்தாலும் ஹாப்பி தான்.
கௌதம் கேரக்டர் வந்து சொல்லலாம் மாட்டார் அவர், ரொம்ப உங்களுக்கே தெரியும்.
ஆ ஓகே.
ஸோ அவர் வந்து அந்த ஸ்டைலில் சொல்லணும்னா உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
ம்
சந்தியா. சந்தியா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கா இல்லையா டக்குன்னு சொல்லு, எனக்கு டைம்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னமா 2 செகண்ட் கேப் விட்டீங்க. அண்ட் எஸ், இந்த ஸ்டார் படம்னு சொல்ல வந்து Harish Kalyan நார்மலாக நீங்கள் வந்து படத்தில் அவர் ஸ்டைலில் ப்ரப்போஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த தளபதி லுக் ஒன்று நீங்கள் வந்து ஒரு ரிலீஸ் பண்ணீங்க இல்லையா, சூப்பர் ஸ்டார்.
ஆமாம்.
அந்த பிஜிஎம் மட்டும் இப்போ நாங்கள் ப்ளே பண்ணுறோம்.
ஆ,
அந்த ஒரே ஒரு லுக்கு அடி ரொமான்டிக்காக.
அதுக்கு நிற்கணும், பரவாயில்லையா?
And Definitely.
okay okay. So அதுக்கு முன்னாடி நான் அந்த ஸ்டார் படத்தோடைய லுக்கு பற்றி சொல்லிடுறேன்.
ம்
ஸோ எந்த ஒரு காப்பி பண்ணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன், அவங்களுடைய கைத்தட்டல் நமக்கு பாதி கிடச்சணுன்ற இன்டென்ஷனில் பண்ணல அது. பட் உண்மையாகவே ஸ்டார் படத்தோடைய அந்த கான்செப்ட் சொல்லி இதான் ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம், ரஜினி சாரோடைய லுக் இருக்குது, கமல் சாரோடைய லுக் இருக்குன்னும் போது ரொம்ப பயமாக இருந்தது. பட் காட்ஸ் கிரேஸ் அண்ட் ஆடியன்ஸோடைய அந்த ரிசீவ் பண்ண விதம் வந்து ரொம்ப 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 பாசிட்டிவாக இருந்தது.
ஓகே
ஸோ இதை நான் முதல்ல சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே, நாங்கள் போஸ்டராக பார்த்தது இப்போ நாங்கள் கொஞ்சம் அப்படி விஷுவலாக லைவாக ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம்.
ஸோ தளபதி ரஜினி சார் மாதிரியா?
ஆமாம்.
ரஜினி சார் ஃபேன்ஸ் மன்னிச்சிருங்க. அவ்வளோதாங்க.
யாரை பார்த்தீங்கன்னு தெரியாது, ஆனால் அவங்க 4 நாள் தூங்க போகிறது இல்லை ஜி, கண்டிப்பாக. Very nice. Okay, on a serious note, actually இந்த இடம் பிடிக்கிறது மக்கள்கிட்டயோ இல்லை இந்த ஃபேன்ஸ் சம்பாதிக்கிறதோ is not a easy thing இல்லையா? அதுக்கு ரொம்ப நம்ம போராட்டங்கள் தாண்டி தான் வரணும். So in fact you are an inspiration சொல்லலாம். நிறைய பேருக்கு you are an inspiration. அது இப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. உங்களுக்கு ஒரு 8 வருஷம் போராட்டம் இருந்தது, நிறைய பார்த்துருப்பீங்க. So how was this journey? And நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக யாருக்காவது ஏதாவது சொல்லணும் உங்கள் ஜேர்னிலேருந்து அப்படின்னா என்னவா இருக்கும் ஹரிஷ்?
நிறைய பேர் இன்னும் என்னை இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதுதான் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நம்ம இன்ஸ்பயர் பண்ணுறோமான்னு எனக்கு உண்மையாகவே எனக்கு தெரியல. பட் என்னோடய ஜேர்னி, நான் பட்ட கஷ்டம் எல்லாமே உண்மைதான். 2010லேருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு விஷயங்களாக கற்றுக்கிட்டு பண்ணணும்னு நினச்சி ஆசைப்பட்டு 2007ல் இன்ஜினியரிங் குவிட் பண்ணதுலேருந்து இனி வரைக்கும் அந்த அந்த தாட் ப்ராசஸ் அண்ட் அந்த அந்த பர்சிவரன்ஸை நான் இது வரைக்கும் விட்டதே இல்லை. ஸோ என்கிட்ட எனக்கு என்ன விஷயம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த கரியர் வைஸ் எனக்கு அந்த விஷயம் என்கிட்ட பிடிக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சமீபத்தில் ஒருத்தர் மீட் பண்ணேன் அப்படின்ட்டு, அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னார். சார் என்ன சார் நீங்கள், உங்களுக்கு என்ன சார் அப்படின்னு சும்மா நான் அப்படியே கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு இப்போ தான் ரொம்ப ரொம்ப ஹங்க்ரியாக இருக்கேன் நான், இன்னும் என்ன பண்ணுறது, இன்னும் எப்படி பண்ணுறது, இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அங்கே இருக்கிறவங்களே அப்படி யோசிக்கும் போது நம்ம இன்னும் ஒன்றுமே பண்ணல, இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது.
ஓகே, ஸோ அடுத்த நம்ம செக்மெண்ட் வந்து நிறைய பேசியிருக்கோம். அதனால ஒரு சின்ன ஒரு உற்சாகமான பிரேக்குன்னு சொல்லலாம். தமிழ் சார்ந்த நிறைய விளையாட்டு விஷயங்கள் இருக்க மாதிரி நிறைய தற்காப்பு கலைகள் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டானது சிலம்பம்.
சிலம்பமுக்கும் எனக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது.
ஆ ம்
நீங்கள் சினிமாக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் மாஸ்டர் தான் என்னுடைய குரு.
ம்
ஃபஸ்ட்டு அவர் கிளாஸுக்கு போய் ஃபஸ்ட்டு நாள் என்னை பண்ண வச்சது சிலம்பம் தான். ஒரு தியரி கிளாஸே ஒரு நாளைக்கு எடுத்தார். ஆக்சுவலி ஒரு தற்காப்பு கலையாக மட்டும் இல்லாமல் ஹெல்த்து வைஸ் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த சுத்து போட்டால் என்ன இருக்குது, தலைவாரல் போட்டால் என்ன இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது ஆக்சுவலி.
ம் கண்டிப்பாக. ஸோ ஹீரோஸ் பெர்ஃபார்ம் பண்ணி தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே ஒரு சிங்க பெண் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க.
Wow, super.
Let's welcome Vennila on stage. So this is Vennila, உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. All the best. Come on.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா. கம்பெடுத்தா சொல்லி அடிப்பே, ஜல்லி காளைய போல் துள்ளி குதிப்பே, ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பே, உங்க பட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா.
Vennila, செம்ம ஆசம் பெர்ஃபார்மன்ஸ். நம்ம ஹரிஷ் கிட்ட கேட்டலாம். ஹரிஷ்.
இல்லை, ஆக்சுவலி பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் இந்த ரெண்டு இடம் இருக்குது தெரியுமா, காலெல்லாம் இருக்கு தெரியுமா, நான்லாம் வந்து அப்படியே ஆன்னு போய் பஸ் அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, யா, பார்த்ததில்ல. இப்போ நீங்க கூட சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க. பிஃபோர் that வெண்ணிலாக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். ரியலி ஒரு அப்டேட். சாரை கூப்பிடுங்க.
ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், உங்க பட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா, பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா.
இன்னைக்கு குரு வந்து வெண்ணிலா தான் இன்னைக்கு. ஸோ வெண்ணிலா சொல்லுங்க சார் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு.
ரொம்ப நல்லாவே பண்ணீங்க சார்.
இல்லை, நல்லா பண்ணலைனாலும் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாண்டியன் மாஸ்டர் திட்டுவாரு, திருப்பி போய் சேர்ந்துடுறேன் கிளாஸ்ல.
ஓகே, எவ்வளோ ஸ்கோர் கொடுப்பீங்க?
10 out of 10.
ஏய், இதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஆனா கொஞ்சம் சரி, நீங்க சொல்லுங்க எவ்வளோ 10 கொடுத்துடலாமா? நீங்க பர்ஃபார்மே பண்ண வேணாம், சும்மா நின்னுந்தா கூட
சொல்லியிருந்தா நான் பண்ணியிருக்க மாட்டேன்ல.
10 கொடுத்துருப்பாங்க. நீங்க அப்படியே சுத்திட்டே இருந்தா பார்த்துட்டே ரசிச்சுட்டே இருப்போம் நாங்க.
Thank you, thank you.
Sir நல்லா. Vennila, thank you so much. Please continue this and hats off to you Vennila.
All the best, all the best Vennila. சூப்பராக பண்ணீங்க. All the best.